பாக்கியாவோட ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டையும் வந்து தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் முடிவு எடுத்துருந்தாங்க. அதுபடி பார்த்தோம்னா அந்த ரெஸ்டாரண்டோட ஓனரை அவங்க பார்க்கவும் அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இப்போதைக்கு நான் ரெஸ்டாரண்ட்டை கொடுக்குற மாதிரிக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து ரொம்பவே நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சுதாகர் வந்து ஒரு அமௌண்ட்டை சொல்கிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டோட அமௌண்ட் வந்து இவ்வளவு தான், ஆனால் நான் வந்து டபுள் மடங்கு உங்களுக்கு கொடுக்குறேன், இப்போ உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவரும் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம சம்மதம் சொல்லியிருந்தாரு. என்னங்க இவ்வளோ ரூபா கொடுத்து நீங்கள் விலைக்கு வந்து வாங்குறீங்கன்னு சொல்லும் போது நான் வேண்டான்னு சொல்லுவேன், கண்டிப்பாக உங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எழுதி வாங்கியிருந்தாங்க. அப்போ பாக்கியா வந்து இந்த ரெஸ்டாரண்ட் விட்டு நீங்கள் தான் போக சொல்லணும் அப்படிங்கப்போ அதுக்கு என்ன நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தோம்னா பாக்கியா வந்து ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டில் வந்து அவங்க எல்லாமே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த ஓனர் வராங்க. வரவும் பாக்கியா கேட்குறாங்க, என்ன சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மேடம் நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து நான் விலைக்கு கொடுத்துட்டேன், அதனால நீங்கள் வந்து இங்கேருந்து காலி பண்ணிடணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பாக்கியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ செல்வி ஓடி வராங்க. என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற, இந்த ரெஸ்டாரண்ட் வந்து காலி பண்ண சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், கொஞ்சம் இரு செல்வி எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து அந்த ஓனர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்றதை கேளுங்க, ஏற்கனவே இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டை தான் நான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறேன், இதை விட்டு திடீர்னு நீங்கள் காலி பண்ண சொன்னால் எப்படி ஆக்கும், என்னை நம்பி எல்லாருமே இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது எங்களால் காலி பண்ண முடியாது அப்படிங்கவும், என்னம்மா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு கொடுத்த அட்வான்ஸ் ரூபாயோட நான் கூடுதலாகவே கொடுக்குறேன், நீங்கள் வந்து உடனடியாக காலி பண்ணி ஆகணும், அப்படி நீங்கள் காலி பண்ணலைன்னா நான் அப்புறமா உங்களை நானே வந்து வெளியேற்ற வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த ஓனர் வந்து கொஞ்சம் டைம் கொடுத்துருக்குறாங்க, சாயங்காலத்துக்குள்ளேயும் நீங்கள் காலி பண்ணி ஆகணும், அப்படி இல்லைன்னா வந்து நானே பொருள்லாம் தூக்கி வெளியே வீசிடும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இது கெட்டதுமே பாக்கியாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப செல்வி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாக்கியாக்கா இவர் எதுக்காக திடீர்னு வந்து நம்மளை காலி பண்ண சொன்னாரு அப்படிங்கவும், அதுதானே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஏற்கனவே ஒரு ரெஸ்டாரண்ட்டை தாரவாத்த கொடுத்தாச்சுது, இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் இவர் திடீர்னு கேட்டுட்டு இருக்கிறாரு காலி பண்ண சொல்லி, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கவும், சரி நான் வேணா கூடுதலாக கொஞ்சம் டைம் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வெளியே வராங்க. அப்போ பார்த்தாக்கி ரெஸ்டாரண்டோட ஓனர் வந்து சுதாகர் கிட்ட கை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் இது வந்து பாக்கியா பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஓஹோ திடீர்னு நம்மளை காலி பண்ண சொன்னதுக்கு இந்த சுதாகர் தான் காரணமா அப்படின்னு சொல்லி அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியா கோவத்தோட நேராக வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்கும் போது, ஆமான்னு என்ன ஆக வேண்டியது இருக்குது, இந்த ரெஸ்டாரண்ட்டையும் உங்க சம்மந்தி வாங்கிக்கிட்டாரு, அவ்வளவுதான் போச்சுது, ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டாரு, நான் நடுத்தருவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து காட்டுக்கத்து கத்திட்டு இருக்கிறாங்க பாக்கியா. இதை கேட்டுட்டு கோபி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப செலினும் எழிலும் கேட்கறாங்க, என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது அப்ப ஈஸ்வரியும் கேட்கறாங்க, என்ன பாக்கியா நீ சொல்லிட்டு இருக்கிற, அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது நம்ம சம்மந்தி அப்படிங்கும்போது, ஆமா உங்க சம்மந்தியை நீங்க தான் தலையில தூக்கி வச்சு ஆடணும், அவ்வளவுதான் போச்சுது, என்னோட ரெஸ்டாரண்ட் ரெண்டும் போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியா வந்து அங்கிருந்து அழுதுகிட்டே போகவும் நேரா பார்த்தோம்னா கோபி வந்து சுதாகரை சந்திக்கிறாங்க. என்ன சம்மந்தி என்ன ஆச்சுது, இந்த ரெஸ்டாரண்ட்டையும் நீங்க வாங்கிட்டீங்கன்னு பாக்கியா சொல்றா, உண்மையான்னு கேட்கும்போது, ஆமா சம்மந்தி, சம்மந்தி அம்மா சொன்னது எல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறாங்க.
எதுக்காக இப்படி பண்ணினீங்க அப்படிங்கும்போது, இல்லை சம்மந்தி, நீங்கள் என்கிட்ட எப்படி பேசுறீங்க, ஆனால் உங்களுடைய ஒய்ஃப் வந்து என்கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க ரொம்பவே மோசமாக என்னை பற்றி எல்லாருக்கிட்டையும் வந்து தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியா மேலே எல்லா பழியும் தூக்கி போடுற மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு கோபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா இனியா வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பாக்கியா வந்து எதுவுமே நடக்காத மாதிரிக்கு இனியா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ இனியா வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றும் இல்லைடா, நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் போயிட்டு நான் இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதாவது மாமா வந்து ஒன்றும் பிரச்சனை பண்ணல அப்படிங்கும்போது ஒரு பிரச்சனையும் பண்ணலை அப்படின்னு பாக்கியா வந்து இனியா கிட்ட போய் சொல்லிடவும் இனியாவும் வந்து அது உண்மைன்னு நம்பிடுறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா செல்வியை தான் காட்டுறாங்க. செல்விக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இனியாவுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாக்கா கொடுத்தாங்க. ஆனால் அந்த ரெண்டாவது ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிட்டாரு, என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்வி வந்து ரொம்பவே வந்து பதட்டத்தோடு இருக்கும்போது அப்போ இனியா வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ பாக்கியா வந்து சொல்லி இனியா பாப்பா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் நல்லா இருக்கேன் அம்மா, அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னாச்சு இனியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை நான் அம்மா கிட்ட இப்போ தான் ஃபோன் பண்ணினேன், ஆனால் அம்மாவோட பேச்சு வந்து சரியில்லை, அதனால தான் கேட்காங்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கவும் உடனே வந்து பாக்கியா பார்த்தோம்னா இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இனியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க, ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எங்க மாமனார் வாங்கிக்கிட்டாரா அம்மா கிட்ட இருந்து அப்படிங்கும்போது ஆமா பாப்பா அவர் சொன்னது வேற, இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது வேற, எதுக்காக அவர் இப்படிலாம் பண்றாருன்னு தெரியல. இப்ப பாக்கியாக்கா பாவம், அவங்கள பார்த்தாலே ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அது மட்டும் இல்ல அவங்கள நம்பி எவ்வளவு பேர் வேலையில இருக்கிறாங்க, எல்லாருமே வேலையை விட்டு துரத்திட்டாங்க, உங்க எல்லாமே காரணம் உங்க மாமனார் தான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே இனியாவுக்கு வந்ததே கோபம். சரி அக்கா நீங்க போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா பார்த்தோம்னா நிவினை கூப்பிடுறாவும் உடனே நிவினும் என்ன இனியான்னு கேட்குறாங்க. உங்க அப்பா என்னெல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா, எங்க அம்மாவை நடுத்தோருக்கு வர வச்சுட்டாரு அப்படிங்கவும் நீ என்ன சொல்ற இனியா அப்படின்னு கேட்கும்போது உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் இனியா சொல்றாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டை உருவாக்குறதுக்காக எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்குனாங்கன்னு தெரியுமா, உண்மையிலே சொல்ல போனாக்கி அவங்க வேலை பார்த்த எல்லாருமே வந்து எங்க அம்மா வந்து ஒரு வேலைக்காரங்களா நினைச்சதே கிடையாது, எல்லாருமே வந்து தன்னுடைய குடும்பமாக தான் நினைச்சாங்க. அப்படி இருந்தப்போ கூட உங்க அப்பா இப்படி பண்ணிட்டாரு, அவர் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இனியாவோட நிவினும் கை கோக்குறாங்க. அடுத்து சுதாகருக்கு என்ன பதிலடி கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.